நடிகர் கமல் நடித்த அவ்வை சண்முகி திரைப்படத்தை ks ravikumar இயக்கியிருந்தார். crazy mohan திரைக்கதை எழுதியிருந்தார். கமல் நடிப்பில் அவ்வை சண்முகி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வெளியாகி நகைச்சுவையில் பட்டையை கிளப்பியது. இந்த படம் மிஸ்ஸஸ் டவுட்ஃபயர் என்ற அமெரிக்க திரைப்படத்தின் தழுவலாகும். ஆனால் தமிழ் ரசிகர்களுக்கு ஏற்றாற் போல இந்த படம் வெகு சிறப்பாக காமெடியுடன் உருவாக்கப்பட்டிருக்கும். மேலும் இந்த திரைப்படத்துல meena, nagesh, ஜெமினி கணேசன், ஹீரா போன்ற மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்தது. இந்த படத்துல கமல் மற்றும் மீனாவுக்கு குழந்தையாக ann anra நடித்திருந்தார். இதில் ann anra செய்யும் காமெடி சேட்டைகள் ரசிகர்கள் மத்தியில் வெகுவாகவும் கவர்ந்தது. அவ்வை சண்முகி திரைப்படம் வசூல் ரீதியாகவும் சாதனை படைத்தது. இது இரண்டு தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகளையும் வென்றது. அவ்வை சண்முகி படத்திற்கு பின் நிறைய வாய்ப்புகள் வந்தாலும் சினிமாவிலிருந்து ஒதுங்கியே இருந்தார் ann anra. இந்த நிலையில் இவர் தற்பொழுது மாடலிங் மற்றும் தொழிலதிபராக விளங்கி வருகிறார். இவரது தற்போதைய புகைப்படங்கள் தான் ரசிகர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.